இன்னைக்கு என்னப்பா ரெசிபி?
இன்னைக்கு என்ன வெங்காயம் இருக்குது, நம்ம வெங்காய பக்கோடா போட்டுருவோம். நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நிகழமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு, ஒரு ஸ்பூனு அரிசி பொடி, பின்ன ஒரு ஸ்பூனு இது கார்ன்ஃப்ளவர் மாவு, பெருஞ்சீரகம் போடுவோம் கொஞ்சோண்டு, இத்திருக்கோண்டு கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, கொஞ்சோண்டு இந்த பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுவோம். வரப்புக்காக ஒரு டீஸ்பூனு மிளகா பொடி. எல்லாத்தையும் போட்டாச்சு. நமக்கு ஒன்று எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் உடச்சி விடணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நமக்கு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனி இது ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், கடை போட்டுருவோம்ப்பா. சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. போட்டோடனே திருப்ப வேண்டாம், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி போடுவோம். மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு, நல்லா வெந்து வருது. சிம்மிலேயே போடுங்க அடுப்பை, அப்போ தான் நல்லா வேகும். அது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இன்னும் அடுத்து பாக்கி உள்ளதையும் போட்டுருவோம். எடுத்து நம்ம வெங்காய பக்கோடா எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுப்பா.
நல்லா கிறிஸ்பாக க்ரன்ச்சியாக இருக்குப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.